உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியை நேற்று சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடி இந்தியாவுடன் நடக்கும் போர் குறித்து பேச்சு நடத்தினார். இருதரப்பும் பேச்சில் ஈடுபட்டு அமைதி திரும்ப முயற்சி எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், போர் விவகாரத்தில் இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை, வெறும் பார்வையாளராக ஒதுங்கிக் கொள்ளவும் இல்லை, அமைதியின் பக்கமே இந்தியா உள்ளது என சுட்டிக்காட்டியிருக்கிறார். சோவியத் யூனியன் பிளவுபட்ட போது அதில் இருந்து பல நாடுகள் உருவாகின. அதில் மிக பெரும் பகுதி ரஷ்யா என மாறியது. இதை தவிர பல நாடுகளும் உருவாகின. இவ்வாறு ரஷ்யாவை ஒட்டியுள்ள பகுதி உக்ரைனாக மாறியது. கடந்த 1991 அக்டோபர் 24 அந்த நாடு சுதந்திரம் பெற்றது. ஆனாலும் அதை தன்னுடன் இணைப்பதற்கு ரஷ்யா தீவிரமாக முயற்சி மேற்கொண்டது. இதன்படி 2014 முதல் முறையாக இரு நாடுகளுக்கும் இடையே போர் ஏற்பட்டது. அப்போது உக்ரைன் கிரீமியா உள்ளிட்ட சில பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியது. டான்பாஸ் போர் என்று அழைக்கப்படும் இந்த போர் 2022 வரை அடிக்கடி மோதலாகவே இருந்து வந்தது. ஆனால் 2022 பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா தீவிர போரை துவங்கியது. அது தற்போதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முந்தைய 8 ஆண்டுகள் நடந்த போரை விட தற்போது போர் மிகவும் தீவிரமாக உள்ளது. இதில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக உள்ளன. சீனா, கொரியா உள்ளிட்டவை ரஷ்யாவுக்கு ஆதரவாக உள்ளன. அதே நேரத்தில் இந்தியா உள்ளிட்ட ஒரு சில நாடுகள் எந்த தரப்புக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் நடுநிலை வகித்து வருகிறது. இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே எண்ணெய், அணு மின் சக்தி, இராணுவம் உட்பட பல துறைகளில் மிக நீண்ட காலமாக நல்ல உறவு இருந்து வருகிறது. கொரோனா தொற்றின் போது வளைகுடா நாடுகளை மட்டுமே எண்ணெய் தேவைக்காக சார்ந்திருக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் உக்ரைனுடனான போர் தீவிரமடைந்த நிலையில் ரஷ்யா பல சலுகைகளுடன் எண்ணெய் விற்பனைக்கு முன்வந்தது. இதை இந்தியா சரியாக பயன்படுத்தி கொண்டது. இதனால் ரஷ்யாவுக்கு ஆதரவும் தெரிவிக்காமல் எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருந்தது. அதே நேரத்தில் போரை நிறுத்தி அமைதிக்கான பேச்சை துவங்கும்படி இரு நாடுகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவுக்கு சென்றபோதும் அந்த நாட்டின் அதிபர் விளாடிமிர் புடினுடன் பிரதமர் மோடி இதை குறித்து வலியுறுத்தியிருக்கிறார். ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் சமரசம் செய்ய இந்தியாவால் மட்டுமே முடியும் என பல நாடுகள் கூறின. ரஷ்யா மற்றும் உக்ரைனுடன் சமநிலையில் நட்பு வைத்துள்ளதால் இந்தியா மீது அந்த நாடுகள் நம்பிக்கை தெரிவித்தன.
போர் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு பிரதமர் மோடி பயணம் செய்துள்ளார். ஐரோப்பிய நாடான போலந்துக்கு சென்ற அவர் அங்கிருந்து 10 மணி நேர ரயில் பயணம் செய்து உக்ரைனில் கீவ் நகரை நேற்று காலை சென்றடைந்திருக்கிறார். உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். கட்டி தழுவி அவரை ஜெலன்ஸ்கி வரவேற்றார். உணர்ச்சி பெருக்கில் இருந்த ஜெலன்ஸ்கியின் தோளில் கைகளை போட்டு பிரதமர் மோடி தேற்றினார். இதைத் தொடர்ந்து இருவரும் இருதரப்பு உறவு உள்ளிட்டவை குறித்து பேசினர். குறிப்பாக இந்த பேச்சில் ரஷ்ய போர் குறித்தே அதிக நேரம் பேசப்பட்டது. உக்ரைன் ரஷ்ய போர் விவகாரத்தில் இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை, வெறும் பார்வையாளராகவும் ஒதுங்கிக் கொள்ளவும் இல்லை என்பதை மோடி சுட்டிக்காட்டினார். அமைதியின் பக்கமே இந்தியா உள்ளது என்று குறிப்பிட்டார். போர்க்களத்தில் தீர்வு காண முடியாது என்ற இந்தியாவின் நம்பிக்கையை அவர் மீண்டும் எடுத்துரைத்தார். தூதரக பேச்சு மற்றும் அமைதி பேச்சின் வாயிலாகவே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்பதை வலியுறுத்திய அவர், இரு நாடுகளுக்கும் இதற்கு முன் வர வேண்டும் என்பதை முன்மொழிந்தார். போரால் இளம் குழந்தைகள் உயிரிழப்பது மிகவும் துர்பாக்கியம் என்பதை ரஷ்ய உக்ரைன் தலைவர்களுக்கு கோடிட்டு காட்டினார். அமைதி திரும்புவதற்கு இரு நாட்டு தலைவர்களும் முன்வந்தால் அதற்கு தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்ய இந்தியா தயாராக உள்ளது என்பதை தீர்க்கமாக குறிப்பிட்டார். பின்னர் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை இந்தியா வரும்படி பிரதமர் அழைப்பு விடுத்திருந்தார். ஜெலன்ஸ்கியுடான பிரதமர் மோடியின் சந்திப்பு மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் தீர்வை நோக்கியதாகவும் இருந்தது என நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். புடினுடான தன் சமீபத்தில் சந்திப்பின் போது பேசிய விவரங்களையும் ஜெலன்ஸ்கியுடன் மோடி பகிர்ந்து கொண்டார். மோடியின் இந்த பயணம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்கது என ஜெய்சங்கர் இறுதியாக குறிப்பிட்டார். அதாவது இந்த சந்திப்பின் போது பிரதமர் மோடி உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி சந்திப்பை தொடர்ந்து வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: இரு நாடுகளுக்கும் இடையே தற்போதுள்ள உறவுகளை பல துறைகளில் இணைத்து செயல்படும் கூட்டாளி என்ற நிலைக்கு முன்னேற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் உணவுத் தொழில், மருத்துவம், கலாச்சாரம் மற்றும் மனிதாபித்தனமான உதவி என 4 ஒப்பந்தங்களில் இந்தியா உக்ரைன் கையெழுத்திட்டன. இரு நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் இதன் கூட்டுத் தலைவர்களாக இருப்பர். இந்த துறைகளில் அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் தொடர்பாக இவர்கள் தொடர்ந்து பேச்சு நடத்துவர் என்று அதில் கூறப்பட்டிருக்கிறது. கட்டி அணைத்தது ஏன் என்பது பற்றி அங்கிருக்கக்கூடிய நமது செய்தி நிருபர்கள் பற்றி நாம் சொன்னோமென்றால், ஜெய்சங்கர் விளக்கம், அதாவது கடந்த மாதம் ரஷ்யா சென்ற மோடி அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் புடினையும் கட்டியணைத்தார்.
இதை மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் விமர்சித்தனர். நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று அளித்த விளக்கம், பிரதமர் மோடி புடின் நட்பை மேற்கத்திய நாடுகளின் தவறாக புரிந்து கொண்டுள்ளன. அதற்கு முக்கிய காரணம் கலாச்சார இடைவெளிதான். இதை அந்நாட்டினர் புரிந்து கொள்ளவில்லை. புடினை கட்டியணைத்ததைப் போலத்தான் இன்று ஜெலன்ஸ்கியையும் மோடி கட்டியணைத்துள்ளார். இவர்கள் இருவருக்கும் இடையிலான சந்திப்பில் உக்ரைன் ரஷ்ய போர் குறித்தே அதிகம் பேசப்பட்டது. விவசாயம் மற்றும் உணவுத் தொழில், மருத்துவம், கலாச்சாரம் மற்றும் மனிதாபித்தனமான உதவி என 4 ஒப்பந்தங்களில் இந்தியா உக்ரைன் கையெழுத்திட்டன என்று அவர் கூறியிருக்கிறார். மற்றும் இயற்கை பேரிடர் போன்றவற்றின் அவசர சிகிச்சை மற்றும் மருத்துவ சேவை வழங்குவதற்காக இந்தியாவால் உள்நாட்டில் உருவாக்கப்பட்டது பியூஸ் கியூப் எனப்படும் சிறிய மருத்துவ சாசனம். மிகவும் கையடக்கமான இந்த சாசனத்தை கையில் எடுத்துச் செல்ல முடியும். எந்த இடத்திலும் பயன்படுத்த முடியும். அவசர காலங்களில் உடனடி முதல் மருத்துவ சேவையை அளிக்க இதை பயன்படுத்தலாம். Bharat health initiative for Sahyogi Geetha மற்றும் மைத்ரி என்பதன் சுருக்கமே பீஷ்ம், அதாவது ஒத்துழைப்பு மற்றும் நட்பு நாடுகளுக்கு உதவும் வகையிலான இந்தியாவின் மருத்துவ முயற்சி என்பது இதன் அர்த்தமாகும். இது கிட்டத்தட்ட ஒரு குட்டி மருத்துவமனை மற்றும் அறுவை சிகிச்சை மையமாகும். அத்தியாவசிய மருந்துகளுடன் வெட்டுக்காயங்கள், தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். எலும்பு முறிவுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். சிறிய அளவிலான அறுவை சிகிச்சையும் செய்ய முடியும். ஒரு கியூப் வாயிலாக ஒரு நாளில் 10-15 அறுவை சிகிச்சைகள் செய்ய முடியும். மேலும் 200 பேருக்கு சிகிச்சை அளிக்க முடியும். இந்த சாசனம் தனக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொள்ளும். அதுபோல ஆக்சிஜனை உருவாக்கும். எந்த ஒரு பருவத்திலேயும் பயன்படுத்த முடியும். இதுபோன்ற 4 பீஷ்ம் கியூப்புகளை உக்ரைனுக்கு இந்தியா பரிசாக அளித்திருக்கிறது. கீவ் நகரின் அமைதி பூங்காவின் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு பிரதமர் மோடி மலர்தூவி மரியாதை செய்தார். இது குறித்து தன் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் கீவில் மகாத்மா காந்திக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவரின் லட்சியங்கள் உலகளாவியவை. அது லட்சக்கணக்கான மக்களுக்கு நம்பிக்கையை தருகிறது. இந்த நாளில் மனித குலத்திற்கு அவர் காட்டிய பாதையை நாம் அனைவரும் பின்பற்றுவோம் என்று குறிப்பிடுகிறார். பிரதமர் மோடியுடனான சந்திப்பு புகைப்படங்களை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தன் இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதில் இந்தியா உக்ரைன் இடையான உரையாடல் மற்றும் உறவை வலுப்படுத்த எங்கள் சந்திப்பு முக்கியமானது என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இருவரின் புகைப்படங்கள் பகிரப்பட்ட சில மணி நேரத்திலேயே 10 லட்சம் பேர் அதை விரும்பும் விதமாக லைக் செய்திருந்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக கீவ் நகரில் உள்ள போரில் உயிரிழந்த குழந்தைகள் நினைவிடத்தில் பிரதமர் மோடி அஞ்சலி செலுத்தினார். தேசிய வரலாற்று அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்த போர் பதிப்பு தொடர்பான புகைப்படங்களை ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து அவர் பார்வையிட்டார். அப்போது அவரின் தோள்களில் கைகளை போட்டு ஜெலன்ஸ்கிக்கு பிரதமர் ஆறுதல் தெரிவித்தார். அங்கிருந்து சுவர் ஒன்றின் முன் ஏராளமான பொம்மைகள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒவ்வொரு பொம்மையும் வைத்த பிரதமர் மோடி உயிரிழந்த குழந்தைகளுக்கு இருகரங்கூப்பி அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனை செய்தார். இதுகுறித்து தன் சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் மோடி, மோதல்கள் குறிப்பாக குழந்தைகளுக்கு பேரழிவு அமைந்து விடுகிறது. உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு மன வலிமையை தர இறைவனை பிரார்த்திக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார்.